அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் saidurgadevi. இந்த பதிவு எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா, பாம்பன சுவாமி கொடுத்த அற்புதத்தையும் அதிசயத்தை தான் உங்களோட பகிர்ந்துக்க போறேன். ஜனவரி இந்த வருஷம் பதிமூணாம் தேதி பௌர்ணமி அன்னைக்கு காலையில வீட்டுல பூஜை பண்ணியிருந்தேன். அப்போ வந்து குலதெய்வ கோயிலுக்கு போகணுன்றதுக்காக சீக்கிரமா பூஜையை முடிக்கணுன்றதுக்காக பூஜையை முடிச்சேன். அப்போ பாபாவுக்கு வந்து ப்ரேயர் பண்ணேன். ப்ரேயர் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா அதுக்கு அடுத்தது புத்தர் நினைவுல வந்தார். சரி, புத்தருக்கும் நினைச்சு நான் சாமி கும்பிட்டு அப்படியே ஒரு ஒரு சாமியா வந்துட்டு இருக்காங்க. ஒரு நாலு கடவுளுக்கு மேல நினைவுல வராங்க. அப்போ பாம்பன் சுவாமி வராரு. பாம்பன் சுவாமிக்கும் நான் பூஜை உம் பிரார்த்தனை பண்ணிடுறேன். அதுக்கப்புறம் தொடர்ந்து ஒரு ஒரு நாலஞ்சு கடவுள் வராங்க. அப்படியே ஒரு ஒன்பது கடவுள் வராங்க. ஒன்பது கடவுளையும் நினைச்சு நான் பிரார்த்தனை செய்யறேன். அப்போ அதை பிரார்த்தனை பண்ணும்போது பாத்தீங்கன்னா எனக்கு பாம்பன் சுவாமியுடைய நினப்பு மட்டும் எனக்கு இருந்துனே இருக்கு. பாம்பன் சுவாமி வந்தாரு, என்னவா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணேன், பூஜையை முடிச்சுட்டு என்னுடைய காட்சிகள்ல போய் நான் பாம்பன் சுவாமியுடைய காட்சி இருக்கான்னு தேடினேன். இப்போ பாத்தீங்கன்னா மே மாசம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ரெண்டாம் தேதி பாம்பன் சுவாமி எனக்கு காட்சி கொடுத்துருக்காரு. ரொம்ப அற்புதமா இருந்தது. அதை பார்த்து நானே திகைச்சு போயிட்டேன். பாம்பன் சுவாமி நமக்கு காட்சி கொடுத்துருக்காரா அப்படின்ற மாதிரி எனக்கு தோணுச்சு. ஆனா என்னன்னு பாத்தீங்கன்னா, பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி வந்து அம்மா வந்து பாம்பன் சுவாமி கோயிலுக்கு கூட்டிட்டு போனாங்க. அப்ப என்ன சொன்னாங்க பாத்தீங்கன்னா, இந்த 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 கோவில்ல இருக்க சுவாமி வந்து முருகரை பார்த்திருக்காராம்மா, ரொம்ப நல்லதா அந்த கோவிலுக்கு போனா அப்படின்னு சொல்லி கூட்டிட்டு போனாங்க. அப்ப எனக்கு வரலாறுலாம் எனக்கு தெரியாது பாம்பன் சுவாமி வரலாறு. ஒரு மூணு வாட்டி போயிருக்கோம். அதோட அந்த கோயிலுக்கு நாங்க போனது கிடையாது. இப்போ போன வருஷத்துல வந்து அஷ்டலட்சுமி கோயிலுக்கு போகும்போது சடனா எனக்கு போகணும்னு தோணுதால என் பசங்களை கூட்டிட்டு நான் பாம்பன் சுவாமி கோயிலுக்கு போனேன். அதோட நான் போவே இல்லைங்க. இப்போ ஜனவரி பதிமூணாம் தேதி அந்த காட்சியை பார்த்ததுக்கு அப்புறம் தான் வந்து எனக்கு ஏன் இவர் இந்த காட்சி நமக்கு கொடுத்தாரு, என்னவா இருக்கும் பாம்பன் சுவாமி பத்தி வரலாறு எதுவுமே நமக்கு தெரியாது, இந்த சுவாமி நமக்கு இப்படி அற்புதமா காட்சி கொடுத்துட்டாரு சொல்லிட்டு அப்புறம் அவருடைய பதிவெல்லாம் கொஞ்சம் பார்க்க ஆரம்பிச்சேன். பார்த்ததுக்கு அப்புறம் தான் வந்து அவர் மே மாசத்துல ஜீவ சமாதி அடைஞ்சாருன்றது ஒரு விஷயம் எனக்கு தெரிஞ்சுது. அப்புறம் பாம்பன் சுவாமியை பத்தி சில அற்புதமான விஷயம். ரெண்டாவது வந்து நம்ம பாலமுருகன் கோவிலுக்கு போறோம். பாலமுருகன் கோவிலுக்கு போகும்போது வந்து சண்முக கவசம் படிப்போம். அந்த சண்முக கவசம் வந்து பாம்பன் சுவாமி எழுதின பாடல்னே எனக்கு தெரியாது. இந்த கோவிலுக்கு போகும்போது படிச்சுட்டு வந்துருவேன். பாம்பன் சுவாமியுடைய அற்புதங்கள்லாம் தெரிஞ்சதுக்கு அப்புறம் அவரை பார்க்கணும்னு எனக்கு ரொம்ப ஆசையா இருந்தது.
இப்போ அதுக்கப்புறம்.
இந்த ஏப்ரல் மாசத்துல தாங்க திரும்பவும் போயிட்டு அவரை பார்த்து தரிசனம் பண்ணிட்டு வந்தோம். அதெல்லாம் தெரிஞ்சு இது ஒரு அற்புதமான விஷயத்தை தான் உங்களோட பகிர்ந்துக்க. அனைவருக்கும் பகிர்ந்து மகிழ்ச்சி. நன்றி.